பார்த்தீங்கன்னா மாருதி வேகனார் நான் வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு எயிட் இயர்ஸ் மேலே இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் அது. அதில் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக இப்போ தான் சர்வீஸ் பண்ணி வச்சுருந்தேன், ஒரு சிக்ஸ் மந்த் ஆகுது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அதில் நான் ஏகப்பட்ட ஸ்க்ராச்சஸ். ஏன்னா வண்டி பார்த்தீங்கன்னா வெளியிலே தான் நிற்கிது. ஸோ அப்படின்றப்ப போகிற வர ஸ்கூல் பசங்க அதெல்லாம் கையை வச்சுக்கிறது போகிறது நிறையா பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்க்ராச்சஸ்ஸு. அதை எப்படி வந்து அந்த ஸ்க்ராச்சஸை சிம்பிள் செலவில் வந்து ரிமூவ் பண்ணலான்னு சொல்லிட்டு நிறையா சர்ச் பண்ணேன். அதில் ஒரு நல்ல ப்ராடக்ட் தான் அது. இது பார்த்தீங்கன்னா மோட்டோ மேக்ஸ் அப்படின்னு போட்டிருக்கு பிராண்ட் நேமு. இதோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ருபீஸ் தான். மூணு பீஸாக நான் ஆர்டர் பண்ணப்போ மூணு பீஸாக கிடச்சது இரநூறுவாய்க்கு. நல்லா இருக்குங்க. நான் அப்படியே உங்களுக்கு லைவாக செக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா சைடு டோரு, சைடு டோரில் இந்த ஸ்க்ராச்சஸ்லாம் தெரியுது பார்த்தீங்களா? இதெல்லாம் மைனர் ஸ்க்ராச்சஸ்ஸு இங்கெல்லாம் இருக்குது. ஷேடில் உங்களுக்கு தெரியுதா தெரியலன்னு தெரியல. இதை நான் அப்படியே லைவாக உங்களுக்கு இது பண்ணி பார்க்குறேன் பாருங்கள். நான் இப்போ ஸ்ப்ரே பண்ணுறேன், ஆனால் போகலை. ஓகேங்களா? அந்த மார்க் அப்படியே இருக்குது பாருங்கள். ஜஸ்ட்டு நம்ம கையாலேயே அப்படியே எடுத்து லைட்டாக பாருங்கள், அப்படியே அப்ளை பண்ணால் போதும். எங்கெங்கெல்லாம் ஸ்க்ராச்சஸ் தெரியுதோ அங்கெல்லாம் அங்கெல்லாம் ஜஸ்ட்டு நீங்கள் அதுமாரி வச்சுட்டு லைட்டாக அது மாதிரி ரப்பிங் பண்ணணும். ரப்பிங் மிஷின் நம்மகிட்ட இல்லை, அதனால் நம்ம கையாலேயே ரப்பிங் பண்ணுறோம். பாருங்க, இதை ஜஸ்ட்டு அப்படியே லைட்டாக அப்படியே ரப்பிங் பண்ணிவிட்டு எங்கெங்கெல்லாம் ஸ்க்ராச்சஸ் இருக்கோ இந்த மாதிரி ஒயிட் கிளாத் கையில் வச்சுக்கிட்டு ஜஸ்ட் அப்படி தொடச்சிங்கன்னா போதும். சூப்பராக போயிடுச்சுங்க. பாருங்கள், அந்த இல்லை, அந்த மார்க்கே இல்லை. இது வந்து ஃப்ரண்ட் பேனட்டு. ஆ சைடெலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஏகப்பட்ட ஸ்க்ராச்சஸ் இருந்ததுங்க. ஃபுல்லாக பக்காவாக நீட்டாக பண்ணிட்டேன். ஒரு சின்ன ஸ்க்ராச்சஸ் கூட இல்லை. ஆனால் ஒன்று டீப் ஸ்க்ராட்ச், அந்த பெயிண்ட்டு டிஸ்டர்ப் பண்ண மாதிரி இருந்ததுன்னா அதெல்லாம் போகாது. மைனூட் ஸ்க்ராச்சஸ் மட்டும்தான்.